அற்புதங்கள் நிறைந்த திருவண்ணாமலையில நான் கிரிவலம் வரும்பொழுது இடைக்காடார் சித்தரோடைய ஒரு சின்ன கோவில் இருக்காங்க. உள்ள நுழைஞ்ச உடனே நவகிரகம், அதுக்கு எதிர்த்த மாதிரி தான் இடைக்காடார் உட்காந்துட்டு இருப்பார். எப்பவுமே கோயிலுக்கு போனால் மூலஸ்தானத்தை சாமியை பார்த்துட்டு நவகிரகம் சுற்றி லாஸ்ட்டாக தான் காலபைரவரை பார்த்துட்டு வெளியே வருவோம், சரிதானே? ஆனால் இங்கே அப்படி இல்லை, எடுத்த உடனே நவகிரகம் தான். அதுலேயும் ஒரு மாற்றம். எப்பவுமே வழக்கமாக நவகிரகம் பார்த்தோன்னா சனீஸ்வர பகவான் மேற்கு நோக்கி இருப்பார், நம்ம கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி வேண்டுவோம், கரெக்டாக தானே? அதுலேருந்து தான் வலம் வருவோம். இங்கே பார்த்தா எல்லாம் கம்ப்ளீட்டாக மாறி கிடக்கு. அப்போதான் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்தது, நவகிரகத்தையே மாற்றி அமைச்சவர் இடைக்காடர் அல்லவா? இடைக்காடர் ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு கோணார். அஷ்டமா சித்திகளையும் அறிஞ்சு அவர் முக்காலத்தையும் கணிச்சார். அந்த காலத்திலே இயற்கைக்கு எதிராக மனிதர்கள் செஞ்ச சில செயல்னால் இந்த மாதிரி பசி பட்டினி பஞ்சங்கள் வரப்போகுதுன்றதை முன்கூட்டியே தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் உணர்ந்தார். மனிதன் செஞ்ச தப்புக்கு நிச்சயம் தண்டனை அனுபவிச்சே தீரணும், இது இயற்கையின் விதி. அமெரிக்காவில் பற்றி எரியும் லாஸ் ஏஞ்சல்ஸை போல விதியை மாத்திக்க முடியலனாலும் தன்னுடைய மதியால தன்னுடைய ஆடுகளையும் தன்னையும் காப்பாத்திக்க நினைச்சாரு. கடுமையான வறட்சியிலையும் வளரக்கூடிய சப்பாத்தி கல்லியை தன்னுடைய ஆடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து பழகினாரு. வரகு பனிவரகு இது மாதிரி சிறுதானியங்களை மண்ணோடு மண்ணா சேர்த்து தன்னுடைய வீடு முழுக்க பூசிட்டாரு. இப்ப இவர் கணிச்சா மாதிரியே பஞ்சகாலம் வந்தது. ஆனா இவரும் இவரோட ஆடுகளும் சுபிட்சமா இருந்தது. இப்ப இந்த நவகிரகங்களும் இடைக்காடாரை பார்த்து எப்படி பாசிபிள்னு கேட்கறாங்க. இப்ப இடைக்காடார் ஆட்டுப்பாலை கறந்து நவகிரகங்களுக்கும் கொடுக்குறாரு. புதுசா சப்பாத்தி களி சாப்பிட்றவங்களுக்கு நிச்சயமா கொஞ்சம் மயக்கம் இருக்கும். அதுல கறந்த பாலை குடிச்சா இது கூடவே உடம்புல கொஞ்சம் அரிப்பும் இருக்கும். இப்ப இந்த நவகிரகங்களும் மயங்கியாச்சு. தன்னோட ஞான திருஷ்டியால எந்தெந்த கோள்கள் எங்க இருந்தா சரியா மழை பெய்யும்னு கணிச்சு கரெக்டா வடிவமைச்சாரு. இடி மின்னலோட நல்ல மழை பெஞ்சு புல் பூண்டு உயிரினங்கள் அனைத்துமே செழிப்புற்றது. அது சரி, பஞ்ச காலங்களில் இடைக்காடார் பூவாக்கு என்ன பண்ணாரு? இந்த சப்பாத்தி களியை உண்றதுனால அந்த ஆடுகளுக்கு அரிப்பெடுக்கும். இதனால வந்து செவுத்துல போய் உராயும் போது அதுலேருந்து விழக்கூடிய பனிவரகை எடுத்து சமைச்சு சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தாரு. நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான் பூட்ட கேசு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மகான்களாலும் சித்தர்களாலும் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். என்னதான் சித்தர்களும் மகான்களும் உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்தாலும் நீ உழைப்பதற்கு தன்னம்பிக்கையோடு தயாராக இருக்க வேண்டும். சரி, உனக்கு நடந்த அனுபவம் என்ன? இந்த நவகிரகத்தை சுத்தி வரும்போது பார்க்குறேன், அங்க ஒரு சின்னதா ஒரு விளக்குல திரி போட்டு எண்ணெய் இருக்கு, ஆனா தீபம் மட்டும் எரியாம இருக்கு. ஏற்கனவே ஏத்தி அணைஞ்சிருக்கு காத்துல. சரி ஏத்தலாம்னு சொல்லி பாக்கெட்ல கை விட்டு தீப்பெட்டி தேடுறேன். எனக்கு அந்த பழக்கம் இல்லை, தேடுறேன் காணோம். உடனே நான் எடுத்துட்டு வந்த வத்தியை கொண்டு இடைக்காடா கிட்ட எரிஞ்சிட்டு இருக்கல விளக்கு, அதுலேருந்து தீபத்தை எடுத்து பத்த வச்சு நவகிரகங்களை விளக்கை ஏத்தினேன். இப்போ ஏத்திட்டு திரும்பி பார்க்குறேன், இடைக்காடார்கிட்ட எரிஞ்சிட்டு இருந்த ஆல்ரெடி விளக்கு கொஞ்சம் கொஞ்சமா டிம் ஆயிட்டு இருக்கு, அணையிற நிலைமைக்கு வருது. இந்த மாதிரி கோவில் போகும்போது எப்பவுமே விளக்கு திரி பிஞ்சரு அதெல்லாம் எடுத்துகிட்டு போவேன். ஏன்னா வந்து இந்த திரியை வந்து கை காலில் பண்ணக்கூடாதுக்காக பிஞ்சர் வச்சு தூக்கி விடுவேன். அப்படி தூக்கி விடுறேன், கரெக்டாக கரண்ட் ஆஃப் ஆகுது. இப்போ அணைய போக இருந்த விளக்கு பிரகாசமாக எரியுது. அந்த பக்கம் திரும்பி பார்க்குறேன், நவகிரகங்களும் பிரகாசமாக எரியுது. சரி கரண்ட் வந்தோன்னா கிளம்புவோம்னு சொல்லிட்டு அவருக்கு எதிர்த்த மாதிரி ஓரமாக உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி தீபம் தான் பிரகாசமாக எரியுதே, நம்ம கிளம்புவோன்னு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வெளியே வந்து பார்க்குறேன், வெளியே கரண்ட் இருக்குது, ஆனால் இங்கே மட்டும் கரண்ட் இல்லை. அங்கே ஒரு ஐயா பார்த்து சின்ன கையில் ஃபீஸ் கேரியர் வச்சுட்டு ஃபீஸ் போட்டுட்டு இருக்காரு. நான் அவர்கிட்ட கேட்குறேன், என்ன ஐயா வெளியில கரண்ட் இருக்கு இங்கே மட்டும் இல்லை? ஆமா தம்பி, இது வரைக்கும் இப்படி ஆனதே இல்லை. உடனே நான் கொஞ்சம் சத்தம் போட்டே சொன்னேன், என்ன இடைக்காரரே இது உன் வேலை தானா, நடத்தி வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டே இருக்கேன். இப்போ மலையை சுத்திட்டு வீட்டுக்கு வந்து யோசிக்கிறேன், கண்களை மூடி அங்கே என்ன வேண்டன, என் மன சஞ்சலத்தை உன்னிடத்தில் கூறி சங்கல்பம் செய்தேன், நீயோ சட்டென்று பிடுங்கி விட்டாய் தொடர்பறந்த ஃபீஸ் கேரியரை போல.
சரி, உன்னுடைய சங்கடம் தீர்ந்ததா? அவரும் முயற்சித்தார். ஆனால் நவகிரகங்களில் ஞாயிறு மட்டும் ஒத்துழைக்கவில்லை. நேற்றோடு சனி விலகியது. இன்று ஞாயிறு விடுமுறை, சென்று நாளை வா.
ஏய், எப்படி அப்படிலாம் பேசுற?
பட்டது கொஞ்சமா நெஞ்சமா, அதான் ஞானி ஆயிட்டோம்ல. இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் ஞானி என்று சர்ச் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.